புனிதர் ஏஞ்சலோ. புனிதர் ஏஞ்சலோ தமது நாற்பது வருட குருத்துவ வாழ்க்கையில் தமது ஓய்வற்ற மறைப்போதனைகளால் கலாபரியா மற்றும் தென் இத்தாலியின் அப்போஸ்தலர் என அறியப்படும் கப்புச்சின் சபையை சேர்ந்த கத்தோலிக்க குரு ஆவார். நல்ல மேய்ப்பனைப் போலவே பாவிகளையும் ஏழைகளையும் மிக சிறியோரையும் தேடி செல்ல இவர் தயங்கியதே கிடையாது. எப்போதும் தம்மை வெளிப்படுத்தாமல் ஆண்டவரிடம் இருந்து கிடைக்கும் நற்செய்திகளையே இவர் பிறருக்கும் வெளிப்படுத்தினார். லூக்கா அன்டோனியா ஃபால்கோன் எனும் இயற்பெயர் கொண்ட இப்புனிதர் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று தென் இத்தாலியின் ஓல்ட் கசலிச்சியோ பிராந்தியத்தின் அருகாமையில் உள்ள சிலா மலைத்தொடரில் உள்ள அக்ரி என்னும் சிறு நகரின் ஒரு தாழ்ச்சியான ஏழை தொழிலாளியின் மகனாக பிறந்தார். இதில் எப்பொழுதும் பெருமிதம் அடைந்த இவர் பின்னர் ரொட்டி சுட்டு விற்கும் மற்றும் ஆடு மேய்ப்பவரின் மகனாகவும் தனது உரையாடல்களில் நினைவு கூர்வார். இவர் பிறந்த மறுநாளன்று செயின்ட் நிக்கோலஸின் தேவாலயத்தில் ஞானஸ்நானம் பெற்றார். பள்ளியில் படிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்ட இவர் செயின்ட் நிக்கோலஸ் பங்கிலும் மற்றும் கப்புச்சின் துறவற சபையின் தேவ அன்னை மரியாளின் தேவாலயத்திலும் அடிக்கடி கிறிஸ்தவ கோட்பாடுகளின் அடிப்படைகளை கற்றுக்கொண்டார். இவர் வளரும் பருவத்திலேயே இவரது தாய் மாமனும் கத்தோலிக்க குருவுமான அருட்தந்தை டொமினிக்கோ எரிக்கோ என்பவர் இவரது இளம் விதவை தாயாருக்கு இவர் உதவுவார் என்ற நம்பிக்கையில் இவரை படிக்க வைத்தார். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கப்புச்சின் துறவியான அன்டோனியோ என்பவரது கவர்ச்சியான பிரசங்கத்தை கேட்ட இருபது வயதான லூக்கா அன்டோனியோ தமது துறவு வாழ்க்கையின் சுருக்கமான அனுபவத்தை தொடர்ந்து கப்புச்சின் சபையில் தன்னை அர்ப்பணிக்க எண்ணி இணைந்தார். ஆனால் இவ்விளைஞன் விரைவிலேயே தடைகளை சந்தித்தார். கப்புச்சின் வாழ்க்கையின் எளிமைகளால் உற்சாகமற்று இரண்டு முறை துறவற சீருடைகளை கழற்றிவிட்டு புகுமுக பயிற்சி விட்டு ஓடிப்போனார். இவருக்கு கண்ணீருடன் நின்றிருந்த தமது விதவை தாயாரின் முகமே கண்களில் நின்றது. ஆனால் மூன்றாம் முறை கிபி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் கலாப்ரியா பிராந்தியத்திலுள்ள வெல்வேடர் மரிட்டோமா என்னும் இடத்திலுள்ள துறவு மடத்தில் ஏஞ்சலோ என்னும் பெயருடன் புகுமுக பயிற்சியை தொடங்கினார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் நாளன்று தமது சத்திய பிரமாணங்களை ஏற்றுக்கொண்டார். ஏஞ்சலோ பரிபூர்ண நற்செய்தி வழியில் தன்னை அமைத்தார். அத்துடன் குருத்துவ அருள் பொழிவுக்காக தம்மை தயார்படுத்தவும் தொடங்கினார். ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தாம் நாள் உயர்த்த ஞாயிறன்று ஹசானோ ஆல் இயானியோ தேவாலயத்தில் குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். பின்னர் அவர் ஒரு பிரசங்கியாக தன்னை தயார்படுத்தும்படி கீழ்ப்படிதலை கேட்டுக்கொண்டார். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தாம் மரிக்கும் வரை கலாப்ரியா பிரதேசம் முழுவதும் மற்றும் மத்திய இத்தாலியின் அநேக இடங்களுக்கு ஓய்வு ஒளிச்சலின்றி பயணங்களை மேற்கொண்டு தவக்கால நற்செய்திகளையும் தியானங்களையும் பிரபல மறைப்பணிகளையும் பிரசங்கித்தார். தமது அறையில் சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்துவின் திருச்சொரூபத்தின் முன்பு கண்ணீர் விட்டு அழுத ஏஞ்சலோ மாற்றவியலாத ஒரு முடிவுக்கு வந்தார். கிறிஸ்து நிர்வாணப்படுத்தப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டதை மட்டுமே தாம் பிரசங்கிக்கப் போவதாகவும் தாய்மொழியில் மட்டுமே பிரசங்கிக்கப் போவதாகவும் முடிவெடுத்தார். பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலின்படியே தாம் இனி படிப்படியாக முன்னேறப் போவதாகவும் முடிவெடுத்தார். இவருடைய இதயம் வைராக்கியமும் பரிசுத்த ஆவிக்குரிய ஐக்கியமும் நிறைந்ததாக இருந்தது. இதனால் தான் இவர் வெற்றி பெற்றார். தங்களை தாங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்த எதிர்ப்பை சந்தித்த போதும் அறிவொளியின் அறிவை அடைந்தார். மக்களிடம் அவர்களின் பாவங்களை கருணையுள்ளத்துடன் கேட்டு அவர்களுக்கு ஒப்புரவு அருட்சாதனம் வழங்காத மறைப்போதகர் அறுவடையை பற்றின சிந்தனையில்லாத விதைப்பவனை போன்றவர் ஆவார் என்பதனை ஏஞ்சலோ நன்கு உணர்ந்திருந்தார். பாவிகளிடம் அவர்களின் பாவ சங்கீர்த்தனங்களை மணிக்கணக்கில் கேட்பதில் இவர் என்றுமே களைப்புற்றதே இல்லை. அவர்களை கருணையுடனும் அன்புடனும் கையாண்டார். அன்புடன் பேசிய அவர்களுக்கு ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கினார். எங்கெல்லாம் இவர் இறை இரக்கத்தை பிரசங்கிக்கிறாரோ, எங்கெல்லாம் பாவிகளுக்கு ஒப்புரவு அருட்சாதனம் வழங்குகிறாரோ, அங்கெல்லாம் ஓரிரு அறிகுறிகளையாவது விட்டு செல்லாமல் இருந்ததில்லை. கல்வாரி காட்சிகளை கொண்ட ஒரு படமும் துன்புற்று தம்மை தாமே ஈந்த கடவுளின் அன்பின் உறுதியான நினைவூட்டல்களாக வியாகுல அன்னை மரியாளின் திருஸ்வரூபம் விட்டு செல்லும் வழக்கம் கொண்டிருந்தார். ஏஞ்சலோ கப்புச்சின் சபையின் மகாண தலைமை அதிகார பதவிகளிலும் இருந்திருக்கிறார். இவர் துறவியர்களை ஒரு உண்மையான கப்புச்சின் வாழ்க்கையை நினைவுபடுத்த தவறவில்லை. இவர் அவர்களுக்கு கடின வாழ்க்கை, எளிமை, அரசியலமைப்பு மற்றும் விதிகளை சரியானபடி அனுசரித்தல், குற்றமற்ற வாழ்க்கை மற்றும் எல்லையற்ற தொண்டு ஆகிய ஐந்து விலைமதிப்பற்ற ரத்தினங்களை கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அக்ரி மற்றும் முழு கலாப்பிரிய மக்களின் நல்வாழ்வு மற்றும் சமாதானத்திற்காக தமது வாழ்வையே அர்ப்பணித்திருந்த ஏஞ்சலோ தமது எழுபது வயதில் அக்ரி நகரில் உள்ள கப்புச்சின் துறவு மடத்தில் மரித்தார். பாவிகளுக்காகவும் ஏழைகளுக்காகவும் தம்மை அர்ப்பணித்த இப்புனிதரை போன்று நாமும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுப்போம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவன் இறை ஆசியை நிறைவாய் பெறுவோம். புனிதர் ஏஞ்சலோ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.